ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் புது யுகம் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மார்கழி மாதம் குழந்தை பிறந்தா நல்லதா கெட்டதா? இந்த கேள்வியை நிறைய பேர் பயமா கேட்டுட்டு இருக்கிறீங்க. அதாவது மிக மிக பயம் கலந்த ஒரு அம்சத்தோடு இந்த கேள்வியை நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. தமிழ் மாதம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு மாதங்கள். அதாவது சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி அப்படின்னு பனிரெண்டு மாதங்கள் இருந்துட்டு இருந்தால் கூட அதுல ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருந்துட்டு இருக்கிறதுனால இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது ஒரு சில பேர் வந்து பீடை மாதமாக சொல்லி வச்சிருக்கிறதுனால அல்லது பீடை மாதமாக நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுனால இந்த மார்கழி மாசத்துல வந்து குழந்தை பிறந்தது அப்படின்னா அந்த குழந்தை நல்ல முறையில் இருக்காது, அந்த குழந்தைக்கு நல்லது நடக்காது, அந்த குழந்தைக்கு அதிர்ஷ்டம் இருக்காது அப்படிங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தம். ஆனால் மார்கழி மாதம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ சம்பந்தப்பட்ட காரியங்களுக்கு மிக மிக உன்னதமான மாதமாக சாஸ்திர ரீதியாக கொடுக்கப்பட்டிருக்குது. இப்போ பிரம்ம முகூர்த்தம் சொல்றோம் இல்லையா, ஒரு நாள் இருபத்தி நான்கு மணி மணி நேரம் இருந்துகிட்டு இருந்தால் கூட அதுல பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள வரக்கூடிய அந்த காலம்தான் பிரம்ம முகூர்த்தமாக சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்குது. எதனால பிரம்மன் பூமியை நோக்கக்கூடிய அந்த நேரம் பிரம்ம முகூர்த்தமாக சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்குது. ஒவ்வொரு நாளும் இரண்டு மணி நேரம். அந்த வகையில இந்த மார்கழி மாதம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மார்கழி மாதம் முழுவதுமே பிரம்ம முகூர்த்த மாதமாக சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்குது. பிரம்மன் மட்டுமல்ல, முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்து அதாவது பூமாதேவியை நோக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த மார்கழி மாசத்துக்கு உண்டான சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட அம்சம் வாய்ந்த தெய்வாம்சம் பொருந்திய அந்த மார்கழி மாதத்துல தெய்வங்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகள், தெய்வங்களுக்கு செய்ய வேண்டிய மந்திர உச்சாடனங்கள், தெய்வங்களுக்கு செய்ய வேண்டிய பூஜை புனஸ்காரங்களை வந்து தவறாம செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதனாலதான் மார்கழி மாசம் அடைச்சு வைக்கப்பட்ட கோயில் கூட தெரிஞ்சு வச்சு அதுல வந்து பாத்தீங்கன்னா காலை நேரத்துல வந்து பூஜை பண்ணக்கூடிய, மதிய நேரத்துல பூஜை பண்ணக்கூடிய, முடிஞ்ச அளவுக்கு ஆறு வேளை பூஜை பண்ணக்கூடிய, முடிஞ்ச அளவுக்கு அந்த கோயில்ல வந்து விளக்கேற்றி அர்ச்சனை பண்ணக்கூடிய மிகப்பெரிய வழக்கத்தை தொன்று தொட்டு நம்ம பெரியவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட தெய்வாம்சம் பொருந்திய அந்த மார்கழி மாதத்துல முப்பத்து முக்கோடி தேவர்கள் வந்து பூமியை நோக்குகிற அந்த மார்கழி மாதத்துல, அதே மாதிரி பிரம்மன் வந்து பூமியை வந்து பார்க்கக்கூடிய அந்த பிரம்ம முகூர்த்த மாதமாக கருதப்படுகிற மார்கழி மாதத்துல குழந்தை பிறந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது நன்மையானதாக தான் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இதில் இன்னொரு உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னொரு சூட்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மார்கழி மாசமாகவே இருந்தால் கூட, கார்த்திகை மாசமாகவே இருந்தால் கூட, மாசி மாதமாகவே இருந்தால் கூட, தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய தை மாதமாகவே இருந்தால் கூட, இந்த மாதங்களில் பிறக்கிற குழந்தை எல்லோருமே அதிர்ஷ்டவசமான அல்லது அதிர்ஷ்டகரமான அல்லது சுபபோகமான வாழ்க்கையை வாழ்றாங்களான்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, சுகபோகமான வாழ்க்கை வாழ்வதற்கோ அஷ்ட ஐஸ்வர்யம் சேருவதற்கோ எல்லாவற்றுக்கும் மேலாக அதாவது சொத்து சுகத்தோடு ஆடம்பரமான வாழ்க்கை அனுபவிக்கிறதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாதங்கள் கணக்கு கிடையாது, நாளும் கணக்கு கிடையாது. அந்த குழந்தை பிறக்கக்கூடிய அந்த நேரம் இருக்குது இல்லையா, அந்த நேரத்தில் இருக்கிற ஒன்பது கிரகங்களும் இருபத்தேழு நட்சத்திரங்களும் எந்தெந்த மாதிரியான வர்க்கோத்தமம் வாங்கி வந்திருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கை அமையும் அப்படிங்கிற விஷயத்தை நாம உறுதியாகவே தெரிஞ்சுக்கலாம். ஆக மலை பேரும் பிள்ளை பேரும் மகேசனுக்குத்தான் வெளிச்சம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த பிள்ளை பேரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து மார்கழி மாசமாகவே இருந்தால் கூட நீங்கள் மனம் கோண வேண்டாம். மார்கழி மாதத்துல பிறக்கிற எவ்வளவோ குழந்தைகள் வந்து தெய்வாம்சம் பொருந்திய குழந்தைகளா இருந்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி தேவைக்கு அதிகமான கஷ்டம் வந்தால் கூட அந்த கஷ்டத்தை எல்லாம் வெல்லக்கூடிய மிகப்பெரு பாக்கியங்கள் அந்த தெய்வ அருளால குழந்தைக்கு கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையா இருந்துட்டு இருக்குது. மார்கழி மாசத்தை பொறுத்தளவுக்கு தெய்வாம்சம் பொருந்திய மாதமா இருக்கிறதுனால அந்த மாதத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் குறிப்பிட்ட நேரத்துல அதிர்ஷ்டகரமான யோககரமான ஆயுள் தீர்க்கமான குழந்தைகளாக ஜனனமாகுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஜனனமாகக்கூடிய குழந்தை அப்படிங்கிறத விட அந்த குழந்தையுடைய கரு உருவாகக்கூடிய நேரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அமைப்பாக இருந்துட்டு இருக்குது. அந்த கரு உருவான கால நேரத்தை கணக்கிட்டு பிரசன்ன பார்த்தோம்னு வைங்களே, கண்டிப்பாக அந்த குழந்தை இந்த வாழ்க்கையில வந்து அதாவது இந்த பிரபஞ்ச வாழ்க்கையில பிராபலத்தோடு வாழுமா அல்லது பிரபல்யத்தோடு வாழுமாங்கிற விஷயத்தை உறுதியாகவே சொல்ல முடியும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜ யோகம் டாக்டர் கே ராம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா?
திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.